வணக்கம். வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்ல அவசியம் கடைபிடிக்க வேண்டிய புத்தரின் இருபது பொன்மொழிகள். ஒன்று. நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விளக்கேற்றினால் அது உங்கள் பாதையையும் பிரகாசமாக்கும். இரண்டு. நீ இழந்த ஒன்றை தானம் செய்ததாக நினைத்துக்கொள், அதன் பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். மூன்று. நீ எதை தேடிக் கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக் கொண்டிருக்கிறது. நான்கு. உச்சகட்ட கோபம் வரும்போது அதன் பாதிப்பை உணர்ந்து சாந்தம் அடைந்தால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். ஐந்து. வாழ்க்கையின் மிகப்பெரிய தோல்வியே எவர் நம்மை முழுவதும் புரிந்து கொண்டாரோ அவரிடம் நாம் பொய்யாக இருப்பதுதான். ஆறு. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். ஏழு. உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறையும் காணாதே. எட்டு. பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடாதே. ஒன்பது. தேவைப்படும்போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாக இரு. பத்து. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் முக்கியம். பதினொன்று. கேள்விப்பட்டதையெல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள், அதிலிருக்கும் உண்மையை அறிய முற்படுங்கள். பனிரெண்டு. வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய், வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவரோடு மௌனம் கொள். பதிமூன்று. தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். பதினான்கு. எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாதே. பதினைந்து. தவறுகளை ஏற்றுக்கொள்ளும் தைரியம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. பதினாறு. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக எண்ணாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, நொடியில் அனைத்தும் மாறிவிடும். பதினேழு. கண்ணில் படும் செயல்களிலும் காதில் கேட்கும் சொற்களிலும் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு கெட்டதை நீ தூக்கி எறிந்துவிடு, துன்பமின்றி வாழலாம். பதினெட்டு. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள், நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள், வாழ்க்கை இனிக்கும். பத்தொன்பது. யார் தயவுமின்றி நீ தனியாக போராடி பெறும்போது உன் வெற்றி பலருக்கு கசக்கும். இருபது. அனுபவங்கள் அதிகரிக்க அதிகரிக்க மனம் பொறுமையையும் அமைதியையும் தேடிச் செல்கிறது, அதுவே சாலச் சிறந்தது. புத்தரின் பொன்மொழிகள் பற்றிய இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.